Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் பார்வதி கிட்ட போயிட்டு விக்ரம் வந்து அதிரடியா ஒரு கேள்வி கேட்கிறார். பார்வதி அதை மறுக்க நான் இதை வேற எங்கேயாவது டீல் பண்ணிக்கிறேன்ற மாதிரி விக்ரம் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்கார். இன்னொரு பக்கம் கெமி சாப்பிடலன்ற மாதிரி கெமிக்காக போய் பேசி ஒரு மொக்க வாங்குற நிலைமையில திவ்யா போயிருக்காங்க. அது என்ன அப்படின்றதையும் பார்க்கலாம். அதை தாண்டி இந்த வீட்டுக்குள்ள என்னதான் நடக்குது, பிக் பாஸ் வீடா வேற ஏதாவதா அப்படின்ற கேள்வி நமக்குள்ளேயும் வருது. இது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் வுட்ஸ்ல இருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும். அந்த உதவி எனக்கு பண்ணுவீங்கன்னு நீங்க நம்புறேன். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். ஆக்சுவலி ஸோ ஒரு பக்கம் பார்வதி வந்து விக்ரம வந்து நிறைய விஷயங்கள் பண்றாங்க. அதுல ஒரு வார்த்தைகள்லாம் விட்டாங்கல்ல, அன்னைக்கு சண்டையில ஒரு சில வார்த்தைகள் பார்வதி விட்டாங்க. அதுக்கு என்ன பண்ணியிருக்காங்க, பார்வதி தனியா கூப்பிட்டு வந்து சாரி கேட்டிருக்காங்க. தனியா கூப்பிட்டு வந்து விக்ரம் கிட்ட சாரி கேட்டிருக்காங்க. விக்ரம் வந்து அதை காலையிலேயே கனிக்கிட்ட பேசியிருப்பார். இல்லை நான் அதை ஒத்துக்க மாட்டேன், வீக்கெண்ட் வரையும் நான் பேச போறேன் அப்படின்றத சொல்லிட்டாங்க. அதை தான் அவர் ஒரு டிமாண்ட் எடுத்துட்டு போய் பார்வதி கிட்ட சொல்லிட்டாரு. பார்வதி இந்த டாஸ்க்லாம் முடிஞ்சிருச்சு, இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, பட் நீங்க சொன்ன விஷயத்துக்கு பொதுவா மன்னிப்பு கேட்டுருங்க, மற்றபடி இது ஓகே தான் அப்படின்னும் போது பொதுவாலாம் என்னால் மன்னிப்பு கேட்க முடியாது, அந்த சாரி கேம்லாம் என்னால் விளையாட முடியாது, இதெல்லாம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு புரியல. இப்போ நீங்க ஒரு தப்பு பண்ணிட்டீங்க, அதை நீங்க ரியலைஸ் பண்ணி சாரி கேட்குறீங்கன்னா அது தனியா கேட்டா என்ன, பொதுவா கேட்டா என்ன அப்படின்ற கேள்வி. நீங்க அசிங்கப்படுத்தும் போது அந்த வார்த்தை விடும்போது மட்டும் ஒட்டுமொத்த எல்லாரும் முன்னாடி வந்து உட்கார வச்சு அசிங்கப்படுத்துவீங்களா? ஆனா சாரி கேட்கறது முன்னாடி எல்லாரையும் முன்னாடி சொல்ல மாட்டீங்களா? What is this நியாயம் அப்படின்றது எனக்கு தெரில. சீரியஸ்லி எனக்கு புரியல மக்களே. அப்ப நானும் கேட்கறேன், ஒரு விஷயத்த வந்து உங்களுக்கு எதிராக வந்து நாங்களும் பொதுவான இடத்துல சொல்லிட்டு தனியா வந்து சாரி கேட்டா ஓகேவா? என்னது இது, எனக்கு புரியலையே. உங்களுக்கு ஒரு நியாயம், மற்றவங்களுக்கு ஒரு நியாயமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஸோ அந்த ரெக்யூர்மெண்ட்டை நீங்க அங்கே ஃபுல்ஃபில் பண்ணலாம். நீங்க நிஜமாவே ரியலைஸ் பண்ணி சாரி கேட்டா அது எங்க கேட்டா என்ன? நான் நிஜமா தப்ப உணர்ந்துட்டேன்னா அது என்கிட்ட தனியா கேட்டாலும் சரி, பொதுவாக கூப்பிட்டு சொன்னாலும் நான் கேட்க போறேனே அப்படின்ற மாதிரி தான் இருக்கணும். நானா இருந்தா அப்படிதான் பண்ணுவேன். தப்பா இருந்தாலும் ஓப்பனா சொல்றேன். ஏன்னா எல்லாரையும் ஓப்பனா எல்லாரும் முன்னாடி அசிங்கப்படுத்தும் போது தனியா போய் கேட்கறது எனக்கு சரியா படல அப்படின்ற மாதிரி விக்ரமும் சொல்றாரு. இல்லைன்னா நான் வீக்கெண்ட்ல பேசிக்கிறேன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ பார்த்துட்டு போனாலும் கேட்க முடியாதுன்ற மாதிரி பார்வதி இருக்காங்க. கண்டிப்பா விக்ரம் வந்து அது வீக்கெண்ட்ல எடுத்துட்டு போறதுக்கான நிலையில் தான் இருக்கிறார் அப்படின்றது தெரிய வருது. இது ஒரு பக்கம். அடுத்து என்ன பண்றாங்க, கிச்சன்ல வந்து எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் கெமி வந்து குளிக்க போயிருக்காங்க போல சாப்பிட்ற டைம்ல. ஸோ அதுல கெமிக்கான ஃபுட் ஐட்டம்ஸ் அங்கே இல்லை. கெமிக்கான சைடிஸோ குழம்போ ஏதோ ஒன்று கம்மியாயிடுச்சு போல. வந்து பார்க்கும்போது அது காலி ஆயிட்டு இருக்கு. அங்க ஒரு சலசலப்பு ஏற்பட்டிருக்கு. அப்ப திவ்யா போயிருக்காங்க. திவ்யா போயிட்டு என்ன பண்ணிருக்காங்கன்னா, கெமி உனக்கு என்ன வேணும் செல்லு, நான் செஞ்சு தரேன், முட்டை வேணுமா இது வேணா போட்டு கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி கெமி ஒரு பக்கம் போயிட்டு அங்க பேசிட்டு இருக்காங்க போல. ஆல்ரெடி இந்த ஒரு விஷயம் அங்க நடந்துட்டு இருக்கும்போது கிச்சன்ல ஏகப்பட்ட ப்ராப்ளங்கள் போயிட்டு இருக்கு. உடனே திவ்யா போய் இப்படி பேசணும்னா திவ்யா அங்க பேசிட்டு அங்க உள்ள கெமிக்காக ஆதரவா பேசிட்டு வெளியே வந்து சொல்றாங்க, நான் போய் செஞ்சு கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்கே அவ்வளவு பேச்சு பேசுறாங்க, இதெல்லாம் எதுக்கு, ஒருத்தர் பசியோட வந்திருக்காங்க, அவங்களுக்கு போயிட்டு செஞ்சு கொடுக்குறதுல தப்பா இருக்கா, இதெல்லாம் இருக்கு, ஒரு கன்சர்ன் கூட இல்லாம இருக்காங்களேன்ற மாதிரி திவ்யா வந்து வெளியே வந்து ஃபெயில் பண்ணி எஃப்ஜே கிட்டே உங்ககிட்ட தான் பேசிட்டு இருக்காங்க. ஸோ ஒருத்தங்க சாப்பிடலன்னும் போது அவங்களுக்கு ஏதோ ஒன்று கேட்கறாங்கடா, செஞ்சு கொடுக்கலாம்டா, அதுக்கும் கிச்சன் டீம் தான் செய்யணும், என்னடா நியாயம்ன்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அப்பதான் எஃப்ஜே ஒரு விஷயத்த போட்டு உடைக்கிறான். ஏமா உனக்கு இன்னும் ஒண்ணு தெரில, இப்பதான் வந்து இப்போ முந்தா நேத்து தான் இதே மாதிரிதான் வந்து பண்ணியிருக்கிறா கெமி, அதே மாதிரிதான் முந்தா நேத்து நடந்திருக்கு, அதைத்தான் இன்னைக்கும் பண்ணியிருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த இது எனக்கு தெரியாம போச்சு, ஏதோ சாப்பிடாம இருக்கா இதெல்லாம் இல்லை அப்படின்றத நான் பாவம் பார்த்து ஏதோ ஒண்ணு பண்ணலாம் அப்படின்னு போனா இதை டெய்லியும் பண்ணா என்ன கதை இருக்கு, அப்ப அவ சொல்லிட்டு போயிருக்கணும், அப்ப அவ மேலதான் தப்பு இருக்குன்ற மாதிரி திவ்யா சொல்லிட்டாங்க. ஸோ உங்களோட ஆர்வத்துக்கு ஒரு அளவு இருக்கு, ஆனா நீங்க பண்ற நல்லது பண்றன்ற பேர்ல அதுலயே உங்களுக்கு ரிவர்ஸா ஆப் ஆகி ஆப்படிக்க போகுது அப்படின்றதான் தெரிஞ்சது. பட் அது கெமி ரெகுலரா பண்றது அவங்க வந்து அதுக்கு மாத்திக்கணும். அதை போயிட்டு டைரக்டாவும் சொல்லிட்டாங்க திவ்யா, இந்த மாதிரிலாம் நீ பண்ணாத, நீ அதை மாத்திக்கிட்டு வேற வேலையை பாரு, இது நல்லது இல்லை, சொல்லிட்டு போய் தான் இருந்தாலும்ன்றதை ஓப்பனா திவ்யா போயிட்டு இவங்க கெமி கிட்ட சொன்னதுமே நல்லா இருந்துச்சு. அடுத்தது என்ன பண்றாங்க, சுபிக்ஷாக்கும் வியானாக்கும் முட்டிக்கிச்சு. இதுல குறிப்பா வியானா பல இடத்துல சுபிக்ஷாவை பயன்படுத்துகிறார் அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா டைரக்டா இங்க கோல் முட்டி விட்டுறது, அவங்க சுபிக்ஷா வந்து ரியாக்ட் பண்றது, வியானா எஸ்கேப் ஆகுறது. அதுல வந்து வியானா பண்ற சில ஆக்டிவிட்டிஸ் சுபிக்ஷாவுக்கு பிடிக்கல. அது ஏதோ காலைல ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு போல, அதுல ரொம்ப அப்செட் ஆயிருக்காங்க சுபிக்ஷா. அதை வந்து விக்ரம் கிட்ட அட்ரஸ் பண்றாங்க ரெண்டு தரப்பும். அதுல வியானா சொன்னது எனக்கு சுத்தமா பிடிக்கல, இதுக்கப்புறம் நான் பேச விருப்பம் இல்லை, அவங்க பண்றது கொஞ்சம் இதுவா தான் பண்றாங்க, எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வரா மாதிரி தெரில அப்படின்ற மாதிரி சுபிக்ஷா ஓப்பனா சொல்லிட்டு விலகிடுறாங்க ரெண்டு பேருமே. ரெண்டு பேரும் விலகிறது ரெண்டு பேருக்குமே நல்லது. அதுல யாருக்கு ரொம்ப நல்லதுன்னா சுபிக்ஷாக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்றது தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்த பொண்ணு தனியா விளையாடினா கூட ஏதோ ஒன்று விளையாட்டு போயிடும். ஆனா இவங்க கூட சேர்ந்து கேட்கறன்ற பேர்ல இந்த பொண்ணு கோத்து விட்டு இந்த பொண்ணு மாட்டிக்குது அப்படின்றதான் நான் பாக்குறேன். இந்த ஒரு நிகழ்வுகள் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அடுத்ததாக திவாகர் அவர்கள் இருக்கார் இல்லையா, திவாகர் அவர்கள் இந்த வீட்டுல அவர் பேசுற ஸ்டேட்மெண்ட் எல்லாம் கொஞ்சம் வல்கரா போகுது. நேத்து என்னடா அண்ணா திவ்யா வந்து கையை பிடிச்சியா அப்படின்னு கேட்கும்போது, ஆமா கையை பிடிச்சேன், எதுக்கு நசுக்கிறீங்க அப்படின்னும் போது கொஞ்சம் ஆசை இருக்கத்தானே செய்யும் அப்படின்னு. என்ன பிஹேவியர், ஆசை இருக்கத்தானே செய்யும், ஆசை இருக்கத்தானே செய்யும்னா ஒரு பொண்ணு கையை பிடிச்சி நசுக்கிட்டே இருப்பீங்களா? இது வெரி ஒஸ்ட் மக்களே, இந்த மாதிரி சீப்பா பிஹேவ் பண்ண கூடாது. அவர் சொல்றாருல சீப்பு தராதரம்ன்றார். இப்ப எங்கேயா போச்சு உங்க தராதரம், உங்களோட சீப்பெல்லாம் இப்ப எங்க போயிருக்கு, இதுதான் உங்களோட தராதரமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இப்படி கையை பிடிச்சி இது பண்றதா இருக்கட்டும். அப்புறம் சின்ன வீடு வச்சிருக்கேன் அப்படின்றது என்ன வார்த்தை இது? சின்ன வீடு என்ன வார்த்தை பேசுறது அது? அதுலயும் இவ்வளவு பெரிய நேஷனல் டெலிவிஷன்ல வந்து பேசுறதா இப்படி? இதையும் வந்து அங்க உட்காந்து பேசிக்கிட்டு அதுக்கு ஒரு முட்டு கொடுத்துட்டு இது வர பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து ராயாபுரத்துல உட்காந்து இது பிடிச்சிட்டு இருந்தவன் காக்கா பிடிச்சிட்டு ஏதோ ஒண்ணு, அந்த ஊர் பேரை வச்சு எதுக்கு பேசுறீங்க? ஊர் பேரை வச்சு ஊர்ல இருந்து வர ஊரை பத்தி யார் பேசுறது உங்களுக்கு ரைட்ஸ் கொடுத்தா? யார் ரைட்ஸ் கொடுத்தா? ஆனா உடனே இவருக்கு ரேஞ்சு, தராதரம், ஊர் பேரு, வந்த இடம், நக்கி சாப்பிட்றவன், இது பண்றவன், இந்த மாதிரி ஏகப்பட்ட கடுஞ்சொற்களை பயன்படுத்துகிறாரு. இதுக்கு இல்லையே இல்லை, இதுக்கு வேற. ஸோ ஒஸ்ட் பிஹேவியர், ஒஸ்ட்லையும் ஒஸ்ட். இதுதான் அவருடைய தராதரத்தை அவரு நிலைநாட்டுறாரு. இன்னொரு பக்கம் வினோத் ஐ மீன் பாட்டு பாடலாம், கானா பாடலாம், இதெல்லாம் ஓகே. அதுல வந்து இருக்கிற நபரை வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு போர்ட்ரை பண்ணி ஒரு பாட்டு பாடக்கூடாது. இறந்த மாதிரியோ அந்த வார்த்தைகள் பயன்படுத்தி பண்ணுவதே தப்பு. அவர் ஒரு பக்கம் இவர் பண்ண அவர் பண்ண அவர் பண்ண இவர் பண்ண அவர் பண்ண இவர் பண்ணன்ற மாதிரி மாத்தி மாத்தி போயிட்டு இருக்கு. இதுக்கு ஒரு எண்டு கார்டே இல்லையா அப்படின்ற ஒரு ஃபீல் வருது. நமக்கே பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப இரிட்டேஷன் ஆகுது. அதை கம்மி பண்ணும். வினோத் மேலேயுமே தப்பு இருக்கு. வினோத்தையும் நம்ம முழு தரப்பு நியாயம்ன்றதையும் சொல்லிட முடியாது. அந்த சில வார்த்தைகள் வினோத் பயன்படுத்துவதும் தவறாகத்தான் இருக்கிறது. அதை கண்ட்ரோல் பண்ணணும். இல்லைன்னா வினோத்துக்கும் இந்த வாரம் என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. ஸோ இதுல திவாகரும் அப்படி பண்றாரு, வினோத்தும் இப்படி பண்றாரு, வீட்டுல இருக்கிற பல பேரும் அப்படிதான் இருக்கானுங்க. இப்போ ஒரு பக்கம் ப்ரோமோ அன்சீன் ப்ரோமோல பாத்தீங்கன்னா எஃப்ஜேக்கும் திவாகரும் நடக்கிறதும், அதுல எஃப்ஜேயோட பிஹேவியர் பாத்தீங்கன்னா மோசத்தின் மோசமா ஒரு பக்கம் பீட் பாக்ஸ் பண்ண சொல்றேன் இதெல்லாம் பண்றேன்ற பேர்ல மற்றவங்களை இரிட்டேட் பண்ணிக்கிட்டோம், கத்தி வந்து இது பண்றதும் ரொம்ப ஒஸ்ட். எல்லையை கடந்து போயிட்டு இருக்கான் எஃப்ஜே. அவனை கட்டுப்படுத்துங்கடா அப்படின்ற அளவுக்கு இருக்கு. அந்த அளவுக்கு எஃப்ஜே துள்ளிக்கிட்டும் பல ஆக்டிவிட்டி பண்ணிட்டும் போயிட்டு இருக்காப்புல. இல்ல சேனலும் ஒரு பக்கம் அவர் பேசுறதெல்லாம் காப்பாத்துது. நேற்று என்னடானா சாவடிச்சிருவேன் அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருந்தாரு கிச்சன் மேட்டர்ல, அதை கட் பண்ணி தூக்கிட்டானுங்க. இன்னைக்கும் நிறைய இடத்துல பீப்பு போடுறாங்க, அதெல்லாம் வந்து காட்ட மாட்டானுங்க. இதே வேற யாராவது போட்டா அந்த இது வந்து பீப்பு போட்டு வேற மாதிரி பண்றது. இவன் பேசுறதை காட்டுங்க, எதுக்கு மறைக்கிறீங்க? இவர் தான் நல்ல ஆளாச்சே. எனக்கு தெரிஞ்சு கலையை மிஞ்சிருவான் போல இருக்கே. கலை பீப் அதிகமா பேசினதோட இவன் அதுக்கு மேல தானே பேசிட்டு இருக்கான், அதுக்கு மேல தானே பிஹேவ் பண்ணிட்டு இருக்கான். இதுக்கான ஆக்ஷன்ஸ் எடுக்க மாட்டீங்க. இந்த வீட்டுல இந்த பிக் பாஸ் ஷோக்கான குவாலிட்டியும் தரமும் அடிமேல் அடி வாங்கி கொண்டு இருக்கிறது அப்படின்றது கிளியரா பார்க்க முடிஞ்சு. ஒஸ்டிலும் ஒஸ்டா போயிட்டு இருக்குது மக்களே இந்த சீசனு. எதை பேசணும் எதை பேசக்கூடாதுன்றது தெரியாம ஒரு புரிதல் இல்லாம வந்திருக்கிற ஒயில்டு கார்டு முதற்கொண்டு அப்படி இருக்காங்கன்றது தான் பெரிய வருத்தமே. ஒயில்டு கார்டாவது இப்பெல்லாம் பேசாதீங்க தப்புன்னா, அதுல ஒருத்தன் பிரஜன் ஒருத்தர் இருக்காரு, அப்படியே பொட்டலம் போட்டுருவேன் இது போட்டுருவேன், இது என்ன பேச்சுன்னு தெரியல. வர்றவங்க எல்லாருமே இப்படி இருந்தா என்னத்த சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஸோ அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.